தீவிர பரப்புரை மேற்கொள்ளவிருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. தமிழகத்தில் உள்ள இருநூற்று முப்பத்து நான்கு சட்டமன்ற தொகுதிகளிலும் பிப்ரவரி மாதம் முழுவதும் திமுக தீவிர பரப்புரை மேற்கொள்ளவிருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. தமிழகத்தில் உள்ள இருநூற்று முப்பத்து நான்கு சட்டமன்ற தொகுதிகளிலும் பிப்ரவரி மாதம் முழுவதும் திமுக தீவிர பரப்புரை மேற்கொள்ளவிருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது தலைமை கழகத்தின் வாயிலாக. கூடுதல் விவரங்களுடன் இணைகிறார் செய்தியாளர் அன்பழகன். அன்பழகன், ஏற்கனவே திமுக சார்பாக சட்டமன்ற தேர்தலுக்கான தேர்தல் அறிக்கை தயாரிக்கும் பணியானது தொடங்கப்பட்டுவிட்டது. தற்போது இத்தகைய அறிவிப்பானது வெளியாகியிருக்கிறது. இந்த அறிவிப்பினுடைய முழு சாரம் என்ன?
தேர்தல் களம் சூடு பிடித்தது என்று சொல்லலாம். ஏனென்றால் திமுக ஆகட்டும் அதிமுக இரண்டு கட்சிகளுமே இந்த விஷயத்தின் முன்னணி, அதாவது தீவிரமாக பிரச்சாரத்தில் ஈடுபடுவார்கள். தற்பொழுது திமுக சார்பாக அண்ணா அறிவாலயத்திலிருந்து பொதுச் செயலாளர் துரைமுருகன் ஒரு அறிக்கை ஒன்று வெளியிட்டிருக்காங்க. அதுலதான் வந்து இந்த பிரச்சாரத்தை பத்தி குறிப்பாக வந்து பிப்ரவரி மாதம் இந்த பிரச்சாரம் தொடங்கணும்னு இருக்காங்க. அது எடுத்த அறிக்கையிலே பாத்தீங்கன்னா Tamil Nadu தலைகுனியாது இருநூத்தி முப்பத்தி நாலு சட்டமன்ற தொகுதிகளையும் பரப்புரை போவதா சொல்லி அழைச்சிருக்காங்க, அறிவிப்பு கொடுத்திருக்காங்க. குறிப்பாக அவங்க சொல்ல வேண்டிய விஷயம் என்னன்னா, முதல்வர் அதாவது கழகத் தலைவர், அதாவது திமுகவுடைய தலைவர் மு க ஸ்டாலின் அவர்கள் தலைமையில் இருபது ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நடைபெற்ற மாவட்ட செயலாளர் கூட்டத்தில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானத்தின் அடிப்படையில் Tamil Nadu தலைகுனியாது என்ற பரப்புரை பிப்ரவரி மாதம் தொடங்கணும்னு சொல்லியிருக்காங்க. இதுல இந்த பரப்புரையின் முக்கியமான நோக்கம் என்னன்னா, இந்த பரப்புரையில் கழக தேர்ந்தெடுக்கக்கூடிய இருபது நட்சத்திர பரப்புரையாளர்கள், அதாவது இருபது நட்சத்திர பரப்புரை பரப்புரையாளர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா இருநூத்தி முப்பத்தி நாலு சட்டமன்ற தொகுதிகளிலும் பிப்ரவரி மாசத்துல வந்து தீவிரமான பரப்புரை பயணத்தை மேற்கொள்வாங்க. இந்த பரப்புரையின் போது ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதியிலும் ஒரு பொதுக்கூட்டம் நடத்த தீர்மானிச்சிருக்காங்க. ஒரு அது என்ன சொல்லிருக்காங்கன்னா, ஒரு பொதுக்கூட்டம் நடத்த வேண்டும் அப்படின்னு இருக்காங்க. அதே போல ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதிகளிலும் உள்ள முக்கிய பிரமுகர்கள், இளைஞர்கள், மாணவர்கள், தன்னார்வ அமைப்புகள், தொழிற்சங்கங்கள், தொழில் முனைவோர், கல்வியாளர் உள்ளிட்ட இவங்களெல்லாம் சேர்த்து ஒரே இடத்துல அழைச்சு மண்டல பொறுப்பாளர்கள், மாவட்ட செயலாளர்கள், பொறுப்பாளர்கள் மற்றும் இந்த நட்சத்திர பரப்புரையாளர்கள், இந்த ஸ்டார் கேம்பெயின் சொல்லுவாங்களா, அவங்க வந்து நட்சத்திர பரப்புரை பரப்புரையாளர்கள் வந்து அரசோட சாதனைகளை எடுத்து கூறி அவங்க வந்திருக்கக்கூடிய அந்த கலந்து கொண்டிருக்கக்கூடிய எதிர்பார்ப்புகளையும் கோரிக்கைகளையும் கேட்டு அதற்கு தகுந்த மாதிரி அவங்களோட கலந்துரையாடல் மேற்கொள்ள வேண்டும்னு சொல்லியிருக்காங்க. அதே போல இந்த Tamil Nadu தலைகுனியாது பரப்புரையை வெற்றியடை செய்த வகையில் பரப்புரை குறித்து தக்க விளம்பரங்களை செய்யணுன்றாங்க. குறிப்பா தொகுதிகளில் தேவையான ஏற்பாடுகளை செய்யவும் மண்டல பொறுப்பாளர்கள் மற்றும் மாவட்ட செயலாளர்களை வந்து கேட்டுக்கொண்டிருக்காங்க. இதுதான் அந்த அறிக்கையோட முக்கியத்துவம். என்னன்னா ரெண்டு விஷயம் தான் மெயினா வந்து அவங்களுடைய இந்த பரப்புரையின் போது அங்க இருக்கக்கூடிய முக்கியமானவங்களை அழைச்சு ஒரே இடத்துல பேசி அவங்களுடைய ஒரு இன்ட்ராக்ஷன் வைக்கணும், அதாவது கலந்துரையாடல் வைக்கணும்னு ஒண்ணு. இன்னொன்னு அந்த செய்தியை வந்து வெற்றி செய்து விளம்பரங்கள் எந்த மாதிரி விளம்பரம் கொடுக்கணும்னு மட்டும் பரப்புரை செய்யணும்னு மட்டும் ஒரு தகவல் வெளியே வந்திருக்கு. பிறகு அதாவது பிப்ரவரி மாசத்துல இருந்து இன்னும் ஒரு ஒரு வாரம் தான் இருக்கு. அந்த ஒரு வாரத்துல ஆரம்பிச்சோடனே தேர்தல் காலம் இப்ப சொல்ல முடிஞ்சு சொல்லலாம். ஒரு புறம் இருந்தாலும் இவர்கள் தான் இடையே வந்து கடுமையான போட்டி நிலவும்னு சொல்லிட்டு இருக்கலாம். அதிமுக ஆகட்டும் திமுக ஆகட்டும் அவர்கள் தங்கள் களப்பயணத்தில் தொடங்கியுள்ளது பார்க்கப்பட்டது. இதற்கான அறிக்கையை அண்ணா அறிவாலயத்திலிருந்து திமுகவின் சார்பாக அவருடைய பொதுச் செயலாளர் துரைமுருகன் வந்து ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்காரு. கனகதரம்.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி அன்பழகன்.